Hi friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க சோலமா நகரில் நிற்கிறோம். சோலமா நகர் அதாவது திருவெறும்பூர் வந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், நவல்பட்டு போகிற வழியில் ஐடி பார்க்கு பக்கத்தில் சோலமா நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி இருக்குது. பக்கத்தில் வீடுகள் இப்போ வீடு கட்டிட்டு நம்ம குடியும் வர முடியும். ஏன்னா பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்காங்க. இதே ரோட்ல இருக்குது, கிழக்கு பார்த்த மாதிரி தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது. இந்த லைன் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டுருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் ராஜேஸ்வரி கார்டன் போட்டு அது ஃபுல்லாக வீடுகள் வந்து அது பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் 40 அடி ரோட்டில் கம்மியான விலையில வருது. அந்த இடத்த பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா லோ பட்ஜெட்டில் எங்களுக்கு பிளாட்டு கொடுங்கன்னு நீங்கள் கேட்டுக்கிட்டதுனால இதை நம்ம சர்ச் பண்ணி எடுத்திருக்கோம். கம்மியான விலை இந்த பட்ஜெட்ல எல்லாம் திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஓகே நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்திருக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் உங்க கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இதுதான் 40 அடி ரோடு. 40 ரோடு க்ளீன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வழியாக தான் நம்ம போக போகிறோம். இந்த வழியாக தான் வந்தோம். இதுதான் சோலமா நகருடைய மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து 40 ரோடு உள்ளே வந்து இதுக்குள்ளே வரும். இப்போ ஃபுல்லாக வீடுகள் இருக்குங்கிட்டு. இது வந்து ராஜப்பா நகர்னு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி ராஜேஸ்வரி கார்டன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வீடுகள் ஆயிடுச்சு. அந்த காம்பவுண்டை ஒட்டினாப்புல தான் இருக்குது. நமக்கு பக்கத்தில் வீடுகள் விழுந்துருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் நமக்கு வருதுங்க. இந்த வழியாக வந்தோம். இப்போ பிளாட்டுக்கு வந்துட்டோம். பிளாட்டை க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. இது 40க்கு 60 ஃபுல்லாக கல்லு கால் போட்டு அவங்க அட்டுக்கு பக்கா வச்சிருக்காங்க. இது தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும் 40க்கு 60. இந்த டவர் போகுது இல்லையா, அந்த டவர் தான் ரோடு, மெயின் ரோடு. இப்போ மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து அப்ரூவல் தான், ஆனால் ரெகுலரைஸ் பண்ணிட்டாங்க. 2400 சதுரடி. இப்போ இதுக்கு ஆப்போசிட்ல உள்ள பிளாட்டு 4553 சதுரடி. இது 40 அடி ரோடு. இந்த நான் க்ளீன் பண்ணியிருக்கு. இப்போ இதெல்லாம் பழைய லேஅவுட்டு. இந்த க்ளீன் பண்ணியிருக்க இடம் தான் அது. இங்கேருந்து ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னாக்க இது மட்டும் 60க்கு 40, 2400 சதுரடி. அது வந்து ஒரு 2000 சில்லற சதுரடி. இதுக்கு அடுத்த பிளாட் நம்ம கல்லு கல்லுக்கு அங்கிட்டு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 70 அடி ரோடு ஃபேஸ் நமக்கு கிடைச்சிரும். இது வந்து 30 அடி ரோடு, அங்கிட்டும் ரோடு. இது வந்து ரெண்டு பக்கத்து இருக்கும், கிழக்கும் தெற்கும் வரும். 4000 சில்லற சதுரடி. இது சதுரடி வெறும் 510 ரூபா தான் சொல்றாங்க. ஸோ இந்த பட்ஜெட்ல நம்ம கிடைக்கிறது கஷ்டம். சிட்டி பேஸ்டில் இருக்குது. இந்த ப்ளூ ஷீட் தெரியுது பாருங்க, அதான் ஊர். இது ஒரு பெரிய லேஅவுட்டு. பக்கத்துலலாம் வீடுகள் கட்டி. இதுதான் ராஜேஸ்வரி கார்டன். இந்த காம்பவுண்டு தான் இது காம்பவுண்டுக்கு அங்கிட்டு ராஜேஸ்வரி. ஸோ இது வந்து அது க்ளீன் பண்ணியிருக்கு, இது க்ளீன் பண்ணாமல் இருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு, 510 ரூபா ஃபைனலான விலை, குறைக்க மாட்டாங்க. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. இது போல் திருச்சி டிஸ்ட்ரிக்டில் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். Thank you for வாட்சிங் Trichy property.